கேப்டன் கோவிலில் அன்னதானம் 5,000 கிலோ அரிசி வழங்கிய புதிய நீதி கட்சி தலைவர்.
விரோதியா இருந்தாலும் வீட்டுக்குள்ள அழைச்சு பேசுறதான தவசி. துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா.
பூந்தமல்லி பகுதியில் உள்ள கேப்டன் விஜயகாந்த் நினைவிடமான கேப்டன் கோவிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெறும் இந்த அன்னதான திட்டத்திற்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதிய நீதி கட்சி நிறுவனர் மற்றும் டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் ஏ.சி. சண்முகம் 5 கிலோ வீதம் 1000 பைகள் மொத்தம் 5,000 கிலோ அரிசியை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக செயலாளர் ஏ. ரவிக்குமார், தலைவர் ACS Arunkumar, தேமுதிக பொருளாளர் LK Sudhish உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். செய்தியாளர் வினோத்குமார்.
அண்ணா ஃபோன் கொஞ்சம் பின்னாடி எடுங்க அண்ணா.
சாப்பிட்டு வந்து வாங்கிக்கலாம், சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டு எவ்வளோ வேணாலும் வாங்கிங்க, சாப்பாடு வேஸ்ட் பண்ணாதீங்க. வாங்க. தட்டை உள்ள இடுங்க. சாப்பிட்டு வந்து வாங்கிக்கலாம்.
தூக்க மாட்டானா?
பாரு, அதுல ஒரு பையன் மட்டும் பிரிச்சு விடு.
அதுல ஒரு பையன் மட்டும்.
அண்ணி கொஞ்சம் தள்ளி வாங்க. இங்க பாருங்க.
போதுமா?
நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குமா. யார் வராங்கன்னு இப்போ சொன்னோம்னா அது தவறாகவும் ஆகிடும். வரலாம். ஒவ்வொருடைய இயக்கமும் ஒவ்வொரு கொள்கைகள் உண்டு. ஆனால் கூட்டணி என்பது தேர்தலுக்காக நடைபெறுகின்ற ஒரு கூட்டணி. அந்த தேர்தலுக்காக நடைபெறுகின்ற கூட்டணியிலே கருத்து வேறுபாடுகளை மறந்து தன்னுடைய கொள்கைகளை விட்டு கொடுக்காமல், அதே நேரத்திலே அவருடைய உரிமைகளையும் விட்டு கொடுக்காமல் கூட்டணியிலே சேருவதுதான் தர்மம். அப்படி யார் யார் எந்தெந்த இயக்கத்திலிருந்து யார் வருவார்கள் என்று யாராலும் இது கணக்கு போட முடியாது. 26ஆம் ஆண்டு நடக்கின்ற தேர்தல் என்பது ஒரு விசித்திரமான தேர்தலாக மும்முனை போட்டியாக இருக்கலாம், இருமுனை போட்டியாக இருக்கலாம். எது நடந்தாலும் அதற்கு ஆச்சரியப்பட தேவையில்லை.
நேற்று அசம்பிளியும் நடந்திருக்கு.
நல்ல ஒரு காரசாரமான விவாதமாக தானே இருக்குது. ஒரு ஆரோக்கியமான சட்டமன்றமாக இந்த முறை நடந்திருக்கு. பொறுப்பேற்க இந்த அனுமதி தருகின்றவர்கள் தமிழக காவல்துறை. அந்த காவல்துறை அனுமதியே பல்வேறு கண்டிஷனை போட்டிருக்கிறார்கள், என்ன நிபந்தனைகள். அந்த நிபந்தனைகள் மீறி இந்த மக்கள் வெள்ளம் வந்தது. அந்த நேரத்திலே ஒரு 10,000 பேர் இருக்கின்ற ஒரு தெருவிலே ஒரு 30,000 பேர் 40,000 பேர் நுழையும் போது இந்த மிகப்பெரிய கொடூரமான சம்பவம், கோரமான சம்பவம் நடந்துவிட்டது. அதிலே 2-3 வாகனங்கள் உள்ளே வந்ததினால் அது ஒரு நெருக்கடியை தந்தது. ஆக காவல்துறை கொஞ்சம் இதற்கு மேல் அனுமதிக்க முடியாது என்ற நிலைமையை அந்த மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அழைத்து இதற்கு மேல் உள்ளே வந்திருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்துவிடும் என்பதை அவர்கள் தடுத்திருக்கலாம். அதுபோன்று ஒரு சூழ்நிலைகள் அந்த நிலைமையை ஏற்படுத்தி இருக்கிறது. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு குற்றச்சாட்டை கூட சொல்ல முடியாது. ஒரு பக்கம் இந்த தடுத்திருந்தால் தவெக தொண்டர்கள் கொதிப்படை வந்தார்கள், எங்களை உள்ளே அனுமதிக்கவில்லை. அதே போன்றுதான் உள்ளே வந்ததனால் இந்த பிரச்சனை. 10,000 பேர் இருக்கிற இடத்துல 30,000 பேர் வந்ததனால் வந்த பிரச்சனையை தவிர வேறு அல்ல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.